எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஒரு கிரேட் மாஸ்டர் சுஜி நாயர் அப்படின்றவங்க, அவங்களோட அம்மா வந்து கேரளாவை சேர்ந்த சுஜி நாயர்ன்றவங்க. அவங்களுடைய மகனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரேரான ஒரு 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 ஸ்கின் டிசீஸ், ஒரு நோய் வந்தது. ஸோ இந்த இந்த ரேரான ஒரு இதுக்கு வந்து மெடிக்கல் இதில் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு வந்து எதுவும் எந்த ஒரு மெடிசனோ மாத்திரையோ இல்லை எந்த ஒரு இதுவுமே தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த மாதிரி சொன்ன ஒரு உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெராய்ட்ஸ் நிறைய வந்து அதெல்லாம் எடுத்துட்டு நிறைய அவங்களோட கம்ப்ளீட்டாக அவனோட இதுவே மாறிடுச்சு. அப்படி இருந்தும் சின்ன வயசுலேயே இருந்த குழந்தை இதுலேயே அதுக்கப்புறம் Meditation பண்ண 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 இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இதுலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு தீர்வு வந்தது. தியானம் அப்படின்றத நம்ம பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து இந்த மாதிரி ஒரு பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப உங்கள் சுஜி நாயர், அதாவது உங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்ப ஒரு கிரேட் மாஸ்டர். எனக்கு வந்து ரொம்ப ஒரு நான் Meditation தியானம் பண்ணும்போது தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 3-4 மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து லைவாக வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்களோட அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்களோட எப்படி வந்து நிறைய அவங்களோட இந்த விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தியானம் வந்து இவ்வளோ தூரம் அப்படின்போது அவங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி எப்படியோ நம்பர் வாங்கினேன். நான் நம்பர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்களோட அனுபவம், ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது, ரொம்ப மோட்டிவேஷன் உந்துதலாக இருந்தது அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த காட்சிப்படுத்துதல் விஷுவலைசேஷன் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காட்சிப்படுத்துதல் விஷுவலைசேஷன் இந்த வாரத்தில் நிறையா எப்படி நம்மளோட குறிக்கோள்களை வச்சுக்கணும், எண்ணங்கள் என்ன மாதிரி எண்ணங்கள் வச்சுக்கணும், என்ன மாதிரி உணர்வுகள் வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவம் வந்து வந்து ஒன்று இந்த இதில் ஒரு திருமணமாகி ஒரு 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 7 வருடங்களுக்கு அப்புறம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் வந்து எப்பயுமே கல்யாணம் ஆயிடுச்சா அவங்களுக்கு வந்து வந்து குழந்தை இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அப்படின்னும் போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எனக்கு வந்து டாக்டர்கிட்டலாம் போயிட்டோம், எல்லார்கிட்டையும் எல்லா எங்கெங்கெல்லாம் போனாலும் எல்லாம் நல்லா இருக்குங்களே, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களே, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்ன எழுதுனாங்க அப்படின்னா மெடிக்கலி அன்எக்ஸ்பிளைனபிள், அதாவது மருத்துவம் மூலியமாக வந்து இதை புரிஞ்சிக்க முடியாது, இது விளக்க முடியாது ஏன் அப்படின்றது அப்படின்ட்டு ஒரு மெடிக்கலி அன்எக்ஸ்பிளைனபிள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் உங்களை நீங்கள் வந்து என்னென்ன அந்த இந்த அளவு இந்த இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து ஏன் வந்து உங்களுக்கு இன்னும் அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது வந்து இன்னும் வரல அப்படின்னு தெரியல, மெடிக்கலி தெரியல அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, இன்னைக்கு வந்து நிறைய பல வழிகளும் இருக்குது. ஒரு ஆர்டிஃபிஷியல் இது அப்படின்ற மாதிரி நிறைய பல வழிகள் இருக்குது. தனிப்பட்ட முறையில் எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லைனாலும் சரி, ஒரு நம்ம இந்த சமூகத்தில் நம்ம எதிர்கொள்கிற விஷயங்கள் நிறையா இருக்குது. அதுலேயும் வந்து சில பேருக்கு படிச்சுட்டா இந்த டைமில் வேலைக்கு போய் ஆகணும், இந்த டைம் வேலைக்கு போகல கொஞ்சம் ஒரு வருஷம் அப்படி இருக்குதுன்னா அந்த ஒரு வருஷன்றது வந்து அவங்க அந்த யார் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எங்கேயுமே எங்கே போனாலும் என்ன என்ன வேலை பார்க்குறாங்க அவங்க பையன் இல்லை பசங்க இல்லை அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறது. அதனாலே நிறைய பேர் போக மாட்டாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம ஊரில். இந்த டைம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிருக்கணும், இந்த டைம் ஆயிடுச்சா இது நடந்திருக்கணும் இப்படின்றது வந்து ஒரு சமூகத்தில் வரையறுக்கப்பட்டிருக்குது. அந்த சமூகத்தில் வரையறுக்கப்பட்டதுனால வந்து என்னன்னா நம்மளை அதை நோக்கி நம்மளை வந்து அதில் போட்டு அழுத்திக்கிறோம் அந்த இது கூட சேர்ந்து. அது உண்மை கிடையாது, சரிங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பயணத்தில் இன்னைக்கு வந்து இந்த உலகத்தில் வந்துன்னு இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்க, நமது எண்ணங்களும் வாழ்க்கைகளும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் இருக்கிறோம். ஒருத்தவங்க ஒரே ஒரு குடும்பத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும், இந்த ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சொல்கிறது வந்து படிப்பில் அப்படி சொல்ல, அவங்களுடைய ஆன்ம வளர்ச்சி அவங்களுடைய இந்த இதுக்கு உலகத்துக்கு வந்ததில் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க அஞ்சாவது அளவுக்கு அந்த அளவுக்கு அறிவு பெற்றிருப்பாங்க, அவங்களோட அனுபவங்கள். அவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு 10வது அளவுக்கு படித்ததுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கான அறிவும் ஒவ்வொருத்தரோட அனுபவங்களும் மாறுபடும். ஸோ அப்படின்னு இருக்கும்போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சைஸை வச்சு எல்லாத்தையும் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஃபிட் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸே இருக்குது, நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸு நம்ம வந்து கடைக்கு போனோம் அப்படின்னா அதே மீடியம் சைஸு, அதே லாங் சைஸ், லார்ஜ் சைஸுன்னு சொல்லிட்டு அதே எக்ஸல் சைஸுன்னு இருக்குது. அதே எக்ஸல் சைஸ் உங்களுக்கு பொருந்தாது. சொல்லுவாங்க இது எக்ஸல் தாங்க சார். எக்ஸல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்டில் ஏன் ட்ரையல் ரூம் இருக்குது, எக்ஸல்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடலாம்ல. பட் நம்மளுக்கு செட் ஆகாது. என்னதான் நீங்கள் வந்து ஒரு எக்ஸல் இல்லை எல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டாலும் அது செட் ஆகாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கான இது வந்து வேறு, அளவுகள் மாறுபடும். என்னதான் இன்னைக்கு வந்து அந்த ரெடிமேட் இது இருந்து வந்தாலும் நீங்களா தனிப்பட்ட ஒரு இதில் போயிட்டு அந்த ஒரு துணியை எடுத்து நம்ம தைச்சி உங்களோட அளவு தகுந்த மாதிரி தைக்கிறது அந்த இது வேற எப்பயுமே. ஏன்னா உங்களுக்கான அளவுகள் எப்பயுமே மாறுபடும் அவங்க அடுத்தவங்களோட. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நம்மளோட ஃபிசிக்கல், நம்மளோட உடம்புக்கே இப்படின்னா நம்மளோட மைண்டு, மனசு, நம்ம இந்த உலகத்துக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாறுபடும். நீங்கள் சமூகம் சம்மந்தப்பட்ட ஒரு இது வந்து இந்த வயசில் இது நடந்துக்கணும், இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணுன்றது வரையறைக்குள்ளே நம்மளால் வந்து நம்ம திணிக்க முடியாது. அப்படின்னு இருக்கும்போது இப்போ நாங்கள் வந்து என்னோட இதில் வந்து நான் எந்த ஒரு கல்யாணத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் போக முடியல, எதுக்குமே போக முடியல. ஏன்னா எங்கே போனாலும் என்னாச்சு, ஏன்னா நாங்கள் பார்த்து நண்பர்களுக்கோ இல்லை வந்து எங்களோட உறவினர்களுக்கோ, ஏன் என்னோட தம்பிக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இருக்கும்போது எனக்கு இல்லை அப்படின்னும் போது என்ன இது இவ்வளோ நிறைய நாள் டெப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், வெறுப்பு, ஏன் இந்த மாதிரி இருக்குது? ப்ளஸ் வந்து என்னோட உடம்பு வந்து சரி கிடையாது, அப்போ அல்சர் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள், டென்ஷன் ஆகிறது அதிகமாக, கோபம். முடிஞ்ச அளவு வெளியில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணுறது ட்ரை பண்ணுவோம். எதுக்குன்னு போகணும், பெட்டர் இல்லை. அதை வந்து நம்ம போய் அங்கே ஒரு 4 பேர் கேட்பாங்க, அவங்க சொல்லுவாங்க அங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போனீங்கன்னா அது நடக்கும், இங்கே போனீங்கன்னா இது நடக்கும், எல்லாம் நிறைய இதில் ட்ரை பண்ணியாச்சு. அப்படின்னும் போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா தியானத்துக்கு வந்து 3 மாதம் கிட்டத்தட்ட ஒருக்குள்ள தியானம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் சுஜி நாயர்ன்றவங்க இவங்களோட அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு Meditation பண்ணுறேன் நல்லா இருக்குது, இப்போ எனக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது, நான் வந்து இங்கே போகலாமா இங்கே போகலாமா? ஸோ செயற்கை முறையில் வந்து சில விஷயங்கள் இந்த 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 குழந்தை இது பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது எனக்கு, ஆனால் அதில் உடன்பாடு இல்லை, ஆனால் இயற்கையில் நார்மலாக எனக்கு என்ன இருக்குமோ அது நடக்கணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்படி இது போகலாமா அது போகலாமன்ற ஒரு கன்ஃபியூஷன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். என்ன சொன்னாங்க, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை, தியானம் பண்ணுங்க, Meditation கண்டினியூ பண்ணுங்க, உங்களோட உள்ளுணர்வு உங்களுக்கு பதில் சொல்லும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எது வழி எது சரியான வழி அப்படின்றது உங்களோட உள்ளுணர்வு சொல்லணும் அப்படின்னாங்க. அந்த உள்ளுணர்வை வந்து சரி ஓகே பார்ப்போமே என்ன அப்படின்ட்டு தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு ஃபீலிங், உங்களுக்கு நேச்சுரலாக நடக்கும், இயற்கையாக நடக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, விட்டுரு அப்படின்னு அதை பற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னோட மனைவி அவங்களுக்கு வந்து அந்த இல்லை இதெல்லாம் பண்ணணும் அது பண்ணணும் அவங்களோட இதில் இருந்தாங்க. சரி ஓகே பண்ணும், அதுக்காக அந்த என்ன பணம் கட்டணுமோ அதெல்லாமே பணம் கட்டினேன். ஆனால் எனக்கு கட்டும்போதும் எனக்கு தெரியும் இந்த பணம் எனக்கு இதுக்கான இதுக்கு வேலை உதவாது அப்படின்ட்டு இப்படிலாம் போகணும். விஷுவலைசேஷன் பற்றி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த எக்ஸசைஸ் எடுக்கும்போது நான் எழுதினேன், ஒரு தந்தையாக நான் ஆகணும் அப்படின்னா ஒரு அப்பான்ற ஒரு ஒரு இது கிடைக்கும்னா என்ன இருக்கணும், நான் அந்த குழந்தைய பார்க்குறேன், கையில் தூக்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுலேருந்து எழுத ஆரம்பித்தேன், ஒரு ஸ்கிரிப்டிங் மாதிரி ஒரு எழுதுனேன். நான் வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த அவங்களோட கன்ஃபர்மேஷன் நடக்குது, அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து இது 3-4வது மாதத்தில் அதை எல்லாரும் நான் என்னோட நெருங்கிய உறவினர் இவங்ககிட்ட சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்கிறேன், அவங்கெல்லாம் என்ன பாராட்டுறாங்க, இதெல்லாம் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு எழுதிட்டு, அப்புறம் வேற என்ன அனுபவங்கள், அப்புறம் அந்த நாங்கள் அவங்களோட இதுக்கு போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், போனதுக்கப்புறம் அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்குது, அந்த குழந்தைய தூக்கி நான் கையில் பார்க்குறேன், எனக்கும் அந்த குழந்தைக்கும் வந்து அந்த பார்க்கும்போது இப்படின்னு சொல்லிட்டு நான் கதவை மூடிட்டு Meditation பண்ணுறேன், தியானம் பண்ணிட்டு, தியானம் பண்ணதுக்கப்புறம் இந்த விஷுவலைசேஷன்ன்ற அந்த காட்சிப்படுத்துறத மனத்திரையில் போட்டு பண்ணும்போது பல நாள்கள் வந்து எனக்கு கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கும். அந்த ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஃபீலிங் அப்படி இருக்கும். அந்த ஒரு நான் அப்படியே ஃபீல் பண்ணேன், இந்த தான் என் கையில் குழந்தை இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிவிட்டு இது தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் பண்ணேன். அதுக்கப்புறம் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் போய் எங்கே நின்னாலுமோ ஏதோ ஒரு இடத்துல போய் நின்னாலுமே எல்லாருமே போயிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொன்னேன், நன்றி தெரிவிக்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். எனக்கு இந்த இது கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு இது கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த குழந்தை எனக்கு வந்தது நன்றி, எனக்கு இந்த அப்பா அந்த ஸ்தானம் கிடைச்சது நன்றி அப்படின்ற மாதிரி நான் வந்து நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். இப்படி நடந்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் ஒரு சில மாதங்களில் இது நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி கன்ஃபர்மேஷன் எல்லாமே எல்லாம் நல்லா இருந்தது. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். இப்படி நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க அந்த இது வந்து கோவிட் டைமில் நடந்ததுனால, அந்த டைமில் நடக்கும்போது ஒரு திடீர்னு வந்து அவங்களோட என்னோட மனைவியோட உறவினர் வந்து, நெருங்கிய உறவினர் வந்து அவங்களோட உடலை விட்டு போகிறாங்க. அதாவது வந்து தவறுற ஒரு விஷயங்கள் நடக்குது. அப்போம்போது அதை கேட்டு அது ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டு அவங்க அதுக்கப்புறம் நேச்சுரலாக இந்த அபார்ஷன்றது நடக்குது. ஸோ முதல் டைம் ரொம்ப நாள் கழித்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஃபீலிங் ஹாப்பி. ஆனால் இப்படி இருந்த ஒரு இது சில கற்பனைகள் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஓ, இப்படிலாம் இருக்குது, நமக்கு இதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்கும்போது அந்த அபார்ஷன் நடக்குது. ரொம்ப டிப்ரெஷன் அகைன். சரி, அப்போ திருப்பி எனக்கு வந்து நான் பேசும்போது ஓகே, இயற்கையாக ஒரு ஆன்மா வந்து நம்மளை தேடி வருது, அதுக்கு வந்து இந்த இடம் சரியில்லை, சரி ஓகே போயிட்டு இயற்கையாக நடக்குது, இதுவும் ஒரு நல்லதுக்கு தான், இதுவும் நன்மைக்கு இதெல்லாம் அப்படின்றத வந்து எடுத்துட்டு திருப்பி Meditation பண்ணோம். திருப்பி சில சில மாதங்கள் கழித்து திருப்பி அவங்க கன்ஃபர்மேஷன் நடக்குது, ப்ரெக்னன்சி. திருப்பி போகிறாங்க. எதிர்பார்ப்புலாம் எதுவுமே கிடையாது. நேரடியாக வந்து ஒரு அந்த ஒரு சுகப்பிரசவம் அதே மாதிரி நான் என்ன எழுதணும்னோ கற்பனை பண்ணி அந்த ஒரு ஃபீலிங் இருந்ததோ அதே மாதிரி சுகப்பிரசவம் நடந்தது. அப்புறம் அந்த குழந்தைய வந்து எனக்கு வந்து ஒரு அழகிய ஒரு மகள் பிறந்தாங்க. அவங்க குழந்தைய தூக்கும்போது பக்கத்தில் பெரியவங்க இருந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து பெரியவங்க, நீங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைய எடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு அப்பான்னும் போது நீங்கள் தான் வந்து அந்த குழந்தைய தூக்கணும்னாங்க. சரி ஓகே அப்படின்னு எடுக்க கையில் கொடுத்துக்குறாங்க. கண்ணு திறக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க குழந்தைங்க எப்பயுமே பிறந்த உடனே. ஆனால் இன்னும் அந்த பிரசவ அறையில் நான் கூடவே இருந்தேன். அதுவுமே நிறைய விஷயங்கள் அதெல்லாம் மிராக்லஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது அற்புதங்கள் எல்லாமே. ஒரே ஒரு அறை தான் இருந்தது. அந்த ஒரு அறைக்கு ரெக்கமெண்டேஷன் எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது, எதுவுமே பண்ண முடியாது. அது அது இருந்து அமைஞ்சதுன்னா நல்லது தான் அப்படின்ற மாதிரி அந்த டைமில் அந்த கணத்தில் யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைக்கும். அந்த மாதிரி தான் அந்த அறைக்கு, அந்த அறையில் மட்டும்தான் கணவர் இருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு இடம் ஹாஸ்பிட்டலில், வேற எந்த ஒரு அறையுமே கிடையாது. அது தவிர்த்துனா கணவர் கூட இருக்க முடியாது. ஸோ நான் அப்போ அந்த ஒரு அறை அந்த நேரத்தில் கணத்தில் கிடைச்சிது. ஸோ வீட்டில் சொன்னாங்க, இது பண்ண முடியுமா, கிடைக்குமா அப்படின்னாங்க. சொன்னாங்க கிடைக்கும்னா நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பாக விட்டுருங்க, நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு விட்டேன், சொல்லிட்டேன். அதே மாதிரி கிடைச்சிது. அந்த கூடவே இருந்தேன். அந்த குழந்தை வெளியில் வர வரைக்கும், அம்மாவோட கருவறையிலேருந்து வெளில வர வரைக்கும் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். ஈவன் நிறைய அதுக்கு முன்னாடியுமே அவங்கக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இன்னொரு சொல்லணும் விஷயங்கள் சொல்லணும்னா, ஒரு 8வது மாதம் இருக்கும்போது, அப்பா எனக்கு இந்த பேர் வைங்கப்பா அப்படின்னு என் கனவுல வந்து சொன்னாங்க. கனவுல தூக்கத்துலேருந்து எழுந்து என்ன பேர் எனக்கு புரியல, எல்லா பேரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 2-3 வாரங்கள் கழித்து அவங்க வந்து எனக்கு இந்த பேர் தான் வேணும்பா அப்படின்ற மாதிரி அந்த விளக்கு ஒளிவிட்டு எரியிற மாதிரி அப்படின்ற போது சொன்னாங்க. ஸோ இந்த விளக்கு அதுக்கப்புறம் தான் அந்த பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணி நிரல் ஆதவி அப்படின்ற ஒரு பேர் அவங்களுக்கு. இதுவும் சந்திரா சார் வந்தார் பார்த்தீங்களா, இதுவும் எல்லாமே நடந்தது, டக்கு டக்கு நடந்தது. அவங்களோ அப்போ அமெரிக்காவில் இருந்தார், எந்த பேருன்னு சொல்கிறது யோசிச்சுட்டு இருந்தோம். அவர் இங்கே வரவும் கரெக்டாக நான் அந்த பேர் சொல்லி டக்குன்னு ஒரு சிந்தனை வந்தது, சார் நீ ஏன் நீங்கள் பேர் வைக்கக்கூடாது? ஓகே வந்தாங்க. அப்போ தூங்கிட்டு இருந்தாங்க, ஒரு பேர் வச்சார். தூங்கிட்டு இருக்கும்போதே கூப்பிட்டாங்க. மாதிரி பேர் வைக்கும்போது கையை வந்து தம்ஸ்அப் சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. சரி ஓகே, ஒரு மாஸ்டர், இவங்க ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் ஆல்ரெடி அப்படின்னாங்க சாரி. ஸோ திருப்பி அந்த கற்பனை, அந்த விஷுவலைசேஷன் இதுக்கு நான் இப்போ கனெக்ட் பண்ணும்போது, நான் அந்த குழந்தைய கையில் தூக்கி வச்சுட்டு நான் வந்து இருக்கும்போது இந்த உலகத்தை சுற்றி எதுவுமே கிடையாது. எனக்கும் அந்த குழந்தைக்கும் கண்ணை திறந்து பார்த்துன்னு இருக்குது, பிளிங்க் ஆகாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்குது. நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். கண்ணிலேருந்து எனக்கும் தண்ணி வந்துட்டு இருக்குது. உலக இங்கே என்ன சுற்றி நடக்குது எனக்கு எதுவுமே தெரியாது அங்கே ஆஸ்பத்திரியில். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒரு ஆஃப்டர் அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் போய் பார்க்கும்போது நான் என்ன எழுதியிருந்தேனோ, நான் என்ன மாதிரி அனுபவங்கள் வேணும்னு நினச்சிருந்தேனோ அது அப்படியே அங்கே நடந்தது. ஸோ இது எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த எண்ணங்கள், இந்த எண்ணம் அப்போ நம்மளால் வந்து ஒரு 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 லைஃப், ஒரு இதுவே வந்து நம்மளால் ஈர்க்க முடியும் இந்த வாழ்க்கையில் அப்படின் போது இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு என்னால் வர முடிஞ்சு. இந்த உலகத்தில் எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது அப்படின்றது எல்லாமே நமக்கு நினச்சதெல்லாம் நம்மளால் நிச்சயமாக பண்ண முடியும். அந்த நினச்சி நமக்கு அந்த ஆழமாக நீங்கள் அந்த இதில் ஃபீலிங் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். கொஞ்ச நாள் தள்ளி போகும், ஒரு ஒரு 5 மாதன்றது 6 மாதம் ஆகும். இல்லை வந்து நீங்கள் வந்து இந்த காலவரை இருக்கக்கூடாது. முதல்ல இது நடக்க ஆரம்பிச்சது ஓகே, இந்த மாதிரி அபர்ஷன் இந்த மாதிரி ஆச்சு, அதுக்காக வந்து நீங்கள் அந்த டைமில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக மனம் தளராமல் திருப்பி நீங்கள் உங்களோட கொண்ட குறிக்கோளில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதுல தெளிவு இருக்கணும். அதில் நீங்கள் என்ன மாதிரி அனுபவங்கள் வேணுன்றதுக்கு நிச்சயமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கொண்ட லட்சியத்துலேயும் குறிக்கோள்லையும் நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கு தியானமும், அடுத்தவங்க இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் புக்கு படிக்கிறது, அடுத்த மாஸ்டர்ஸ் கேட்கறது, அவங்களோட அனுபவங்களை கேட்கறது, அவங்க கூட ஸ்டே இன் டச்சில் இருக்கணும். நேற்று நான் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இது சொன்னேன், நம்ம அடுத்தவங்களோட வாழ்க்கையில் குறுக்கீடு பண்ணக்கூடாது. இன்டர்ஃபரன்ஸ், நான் இன்டர்ஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்ரிஜி அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை. சுஜி நாயர் என்ன சொன்னாங்க, நீங்கள் இதை தான் செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. அவங்க இந்த வழியை பின்பற்றுங்க, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லலை. தியானம் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு தெரியும், உங்களோட உள்ளுணர்வு சொல்லும், அந்த வழியை காமிப்பாங்க, இது பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ இந்த காட்சிப்படுத்துறதுல வந்து நீங்கள் கொண்ட குறிக்கோளில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நன்றி தெரிவிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கான அந்த ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வரும். ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குது அந்த விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீலிங்கில் இருக்கணும். அந்த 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 இது உங்ககிட்ட இருக்க ஒரு வீடோ, ஒரு என்ன நீங்கள் அந்த மெட்டீரியலிஸ்ட்டை நீங்கள் யோசிக்கிறீங்களோ, ஒரு காரோ, என்ன எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலையோ, அது ஆல்ரெடி இருக்கீங்க, அதில் தான் இருக்கீங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் நீங்கள் இருக்கணும். அது வரும், நாளைக்கு வரும் அப்படின்ற மாதிரி எழுதவும் கூடாது. அப்படி வரும்னா அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது.
எப்போ உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்குதுன்ற மாதிரி நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆல்ரெடி நீங்கள் நம்புறீங்க இருக்குதுன்னும் போது அதை அப்படியே கொண்டு வரும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, எனக்கு நீங்கள் வந்து ஒரு 5 கோடி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக வரேன். ஒரு 5 கோடி கொடுங்க, இல்லை இந்த பொருள் வேணும், அதுக்கப்புறம் தான் நான் சந்தோஷமாக இருப்பீங்கன்னா அப்படி ஒர்க் இல்லை. இந்த பிரபஞ்சம் அப்படி வேலை செய்யாது. மொதல் அந்த ஃபீலிங் இருக்கிற மாதிரி நீ பண்ணு. அந்த ஃபீலிங் நீங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். இது ரிவர்ஸ் இந்த. ஸோ நம்ம இன்னைக்கு தியானத்துக்கு போகலாம். இன்னைக்கு தியானத்துக்கு அப்புறம் வந்து ராஜ்குமார் சார் ஓட அனுபவத்தை இன்னைக்கு கேட்போம். ஒரு ஒரு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு தொழில் அதிபர், பல நிறுவனங்களை நடத்தின்னு இருக்கிறாரு. MTK textiles, quantum renewables, eco energy அப்படின்ட்டு பல நிறுவனங்கள் நடத்தின்னு இருக்கிறாரு. சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடத்தின்னு இருக்கிறாரு. எப்பவுமே நம்ம இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் இந்த மாதிரி யாருமே நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்க நீங்கள் வந்து உங்களோட இதை ஓகே நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது போகிறேன் அப்படின்ற மாதிரி உங்களை இல்லாமல் அவங்க கிட்ட இருந்து என்ன அனுபவங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம எப்பயுமே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து இருக்கணும். அவர் கூட நான் வந்து ஒரு அரை மணி நேரம் நாங்கள் பிரமிட் வேலி பெங்களூருக்கு போகும்போது ஒரு காரில் நானும் அவரும் ஒரு பயணம் செய்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் கூட இதுதான் சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட இது என்ன இருக்குது, என்ன புக்கு படிச்சுன்னு இருக்கிறீங்க, என்ன மாதிரி புக்கு, அந்த புக்கில் என்ன இருக்குது சார், என்ன என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள், என்ன இருக்குது அந்த புக்கு உங்களோட இதில் எப்படி மாற்றங்கள் வருது, அதை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். அந்த புக்கை அவர் ஒரு புக்கு சொன்னார், இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிட்டு. இது ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழ்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஈர்ப்பு விதி சம்மந்தப்பட்டது லா ஆஃப் அட்ராக்ஷன் தமிழ்லையும் இருக்குது. ஸோ இந்த புக்கை வந்து அவரை பற்றி பேசினார். இந்த புக்கு நல்லா இருக்குது சார், ரொம்ப இருக்குன்னாரு. இந்த புக்கு நான் இன்னும் படிச்சுட்டு இருக்கேன், ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு இருந்தா நான் உங்களை இந்த புக்கை பே கொடுத்துருவேன் உங்களுக்கு அப்படின்னாரு. ஸோ அந்த புக்கை வந்து அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா அவங்கக்கிட்ட அனுபவங்கள் இது என்ன பண்ண டெய்லியுமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 நினைக்கிறேன், 200 ஸ்டேட்மெண்ட் எழுதுவார். நன்றி தெரியும், எதனால் நம்ம நான் எனக்கு இந்த உடம்பு கிடைச்சதுக்கு நன்றி, எனக்கு இது நன்றி, இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு டெய்லியுமே எழுதுறார். ஸோ ஒரு பிஸியான மனுஷன், ரொம்ப ஒரு அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் டைம் கிடைக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இது பிஸியான ஆள் அவர். ஏன்னா 3 நிறுவனத்தை நடத்துகிறாரு, தொடர்ந்து நிறைய முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுக்கணும். அவரோட தொழில், அவரோட இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பல முக்கியமான முடிவுகளில் சில முக்கியமான முடிவுகள் அவர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பார். டெய்லியுமே எடுக்கணும். இது ஏதோ இன்னைக்கு அவங்க பார்த்துக்குவாங்க நம்மான் அப்படின்னு விட்டுறது கிடையாது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது ஸ்டில் Meditation ஐ ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, ஸ்டில் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு. எதுக்கு? ஏன்னா இதுதான் வந்து அவரோட அடுத்த எல்லா அவருடைய நாள், அவருடைய இது எல்லாம் வாழ்க்கையை வந்து வடிவமைக்குதுன்றது ஸ்ட்ராங்காக நம்புறாரு. இது எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அவருடைய அனுபவங்களையும் இன்னைக்கு கேட்போம். ஸோ யார் நீங்கள் சந்திக்கிறீங்க, எந்த மாஸ்டர்ஸ் நீங்கள் இப்போ பண்ணிருக்கீங்களாலும் அவங்க உங்களோட கப்பை ஃபில் பண்ணிக்காது. நான் அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், இது போயிட்டுருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட இதை எம்டியாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து என்னென்னலாம் வாங்கணும் உங்ககிட்ட விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து, அதுதான் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்கணும்.